வாழ்க வையகம் வாழ்க வளமுடன் வாழ்க்கை மலர்கள் நால்வோர் நச்சிந்தனை ஏப்ரல் இருபத்தி ஐந்து தலைப்பு தெய்வீக திருநிதி பிறப்புக்கும் வாழ்வுக்கும் இறப்புக்கும் இயக்க நிலையமாக உள்ளது கருமையம் காந்தச் சுழலின் மைய ஈர்ப்பு உயிரியக்கமான சூக்ஷ்ம உடலின் இயக்க மையம் விந்துநாத குழம்பின் இருப்பு மையம் மூன்றும் ஒன்று கூடிய வியக்கத்தக்க ஒரு உயிரின மறைப்பொருள் உதைகள்தான் எந்த உயிரினத்திற்கும் மையப் பகுதியில் அமைந்துள்ள ஆகும் இந்த தான் ஆன்மா ஜீவன் அகம் உள்ளம் உயிரினக் கருவூலம் நெஞ்சம் என்ற சொற்களால் வழங்கப்பெறுகின்றது கருமையத்தில் அடங்கியுள்ள ஆற்றலையும் அதன் மதிப்பையும் எவராலும் மொழியைக் கொண்டு உணர்த்திவிட முடியாது உதாரணம் மனிதனுடைய கருமையத்தில் இறைநிலையின் பரிணாமம் இயல்போக்கம் எனும் முறையான நிகழ்ச்சிகளால் இறைநிலையிலிருந்து தொடங்கி இன்று வரையில் நிகழ்ந்த அத்தனையும் தன்மை வாய்ந்த காந்த அலை திவலைகளாக சுருங்கி அமைந்துள்ளன தக்க காலத்தில் தேவையாலும் மன இயக்க நிலைகளாலும் சூழ்நிலைகளாலும் கருமையத்துள் சுருங்கி இருக்கும் அனைத்தும் ஒவ்வொன்றாக எண்ணங்களாகவும் செயல்களாகவும் உருவங்களாகவும் வெளிப்படும் இத்தகைய பேராற்றல் அமைந்த தெய்வீக திருவிளையாட்டின் சூக்ம அரங்கமே கருமையம் ஆகும் இத்தகைய கருமையத்தில் காலம் தூரம் பருமன் இயக்கம் என்ற நான்கு பரிமாணங்களுக்கும் எட்டாத இறைநிலையிலிருந்து இன்று நாம் காணும் விரிந்த வேரியக்க மண்டலத்தில் நிகழும் கோடான கோடி இயக்கங்களையும் பிரதிபலிக்கும் காந்த கண்ணாடியாக விளங்கும் தெய்வீக திருநிதியே கருமையம் ஆகும் அருத்தந்தை வாழ்க வளமுடன் தொடரும்